நாங்கள் கிழக்கை நோக்கி வணங்குகிறோம், நீங்கள் மேற்கை நோக்கி தொழுகிறீர்கள். இதற்கு காரணம் என்ன? நாங்கள் எதை செய்தாலும் அதற்கு எதிர்மாறாக செய்கிறீர்கள். உதாரணமாக தாடி, உடை, தேங்காய் உடைப்பது, இவற்றையெல்லாம் மாற்றி செய்கிறீர்கள். அதற்கு ஏதாவது காரணம் உண்டா?
இவர் என்ன கேட்குறாரு? இந்த பாய்மார்கள் எதை செய்தாலும் தலைகீழாக தான் ஏன் செய்வான் இவன். இந்த பாய்மார்கள் இருக்கா, நம்ம இப்படி செஞ்சா இப்படி செய்வான், நாம இடப்பக்கத்துல இருந்தா இவன் வலப்பக்கத்துலேருந்து எழுதுவான், நாம கிழக்க நோக்கி தொழுதா இவன் மேற்க நோக்கி தொழுவான், எல்லாம் ஏட்டிக்கு போட்டியா செய்கிற ஆட்கள் தான் ஏன் இந்த பாய்மார்கள் என்று ஒரு கேள்வியை சகோதரர் அவர்கள் நம்மிடத்தில் கேட்கிறார்கள். நெகட்டிவ் ஐடியாலஜிஸ் என்று சொல்வார்கள். ஒருவனை எதிர்ப்பதற்காகவே ஒரு காரியம் செய்வது, ஒருவனை அழிப்பதற்காகவே ஒரு காரியம் செய்வது. ஆக இந்த கண்ணோட்டத்தில் செய்யப்படுகிற எந்த காரியமும் எந்த கொள்கையும் எந்த இயக்கமும் ஒருபோது வெற்றி பெறாது. அவனுக்கென்று ஒரு கொள்கை இருக்கணும், அவனுக்கென்று ஒரு பாசிட்டிவ் ஐடியாலஜி, அவனுக்கென்று ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிற போதுதான் எந்த ஒரு இயக்கமுமே வெற்றி பெற முடியும். ஆக இஸ்லாத்துக்கு அந்த நோக்கமெல்லாம் இல்லை. இறைவன் சில கட்டளைகளை எங்களுக்கு தருகிறான். அந்த கட்டளையின்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சிலவற்றிற்கு விளக்கம் தர முடியும், சிலவற்றிற்கு விளக்கம் தர முடியாது, சிலவற்றிற்கு காரணங்கள் உண்டு, சிலவற்றிற்கு காரணங்கள் கிடையாது, சிலவற்றிற்கு காலம் போக போக விடை கிடைக்கிறது. உதாரணத்துக்கு முஸ்லீம்கள் கத்னா சுன்னத் பண்றாங்க இல்லையா, சுன்னத் சர்க்கம்சிஷன். இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு இடையில விஞ்ஞானம் சொல்லுது அது நிறைய நன்மை இருக்கு, பைமோசிஸ் இந்த வியாதிக்கு மருந்து இருக்கு, அதனால போகுது, கேன்சர் வராது என்றெல்லாம் பல மருத்துவ உண்மைகள்லாம் சொல்லப்படுகிறது. ஆக சில விஷயங்கள் அது சொல்லப்பட்ட காலத்தில் அது நன்மை தெரிவதில்லை, காலப்போக்கில் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆக இது யாரும் நாங்க முடிவு பண்ணல, இறைவன் முடிவு செய்தது. இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் இந்துக்களையும் நேசிப்பவன், அவன் கிறிஸ்தவர்களையும் நேசிப்பவன், எல்லாரையும் நேசிப்பவன். ஆக யாருக்கும் போட்டி கிடையாது. இப்போ ஒன்று ஒன்றா சொல்றேன். இப்போ திசை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் கிழக்க பார்த்து வணங்குறோம், நீங்க ஏன் ஏன் மேற்க பார்த்து வணங்குறீங்க என்று கேட்கிறார். முதலில் இந்த கருத்தே தவறு. நாங்கள் மேற்கு நோக்கி வணங்கவில்லை, நாங்கள் காபாவை நோக்கி வணங்குகிறோம். காபா என்றால் மக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு புனித ஆலயம். அந்த ஆலயத்தை நோக்கி வணங்குகிறோம். இப்ப நமது நாட்டை பொறுத்தவரையிலே அந்த ஆலயம் நமக்கு மேற்கு திசையில் இருக்கிறது. நமக்கு மேற்கு திசையில் இருக்கின்ற காரணத்தினால் மேற்கை நோக்கி வணங்குகிறோம். காபாவுக்கு கிழக்கே உள்ளவர், மேற்கே உள்ளவர் கிழக்கு நோக்கி வணங்குவார். காபா இப்படி இருக்குன்னா இங்க உள்ளவர் இப்படி வணங்குவார், இங்க உள்ளவர் இப்படி வணங்குவார், இங்க உள்ளவர் இப்படி வணங்குவார், இங்க இதை நோக்கி வணங்குவார். ஆக ஒரு மையத்தை நோக்கி வணங்குகிறார்கள். ஆக ஒவ்வொரு நாட்டிலே உள்ளவர்களும் ஒவ்வொரு திசையை நோக்குகிறார்கள். அடிப்படையில் எல்லோரும் நோக்குவது அந்த காபா என்று சொல்லக்கூடிய ஒரு புனித ஆலயத்தை.
அங்கும் எந்த சிலைகளும் கிடையாது, எந்த உருவமும் அங்கு கிடையாது. சிலையை நோக்கி வணங்கவில்லை. முஸ்லிம்களுடைய முதல் ஆலயம் அது. இறைவனால் எழுதப்பட்ட, இறைவனால் அமைக்கப்பட்ட முதல் இறை இல்லம் அது. அந்த இறை இல்லத்தை ஒரு மையமாக வைத்து, ஒரு தலைமை கேந்திரமாக வைத்து, ஒரு யூனிஃபார்மிட்டிக்காக எல்லோரும் ஒரே திசையை நோக்கி, இப்போ பள்ளிவாசல்ல இவர் வடக்கு பார்த்து தொழுக, அவர் தெற்க பார்த்து தொழுக என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அலங்கோலமாக இருக்கும். அந்த ஒரு யூனிஃபார்மிட்டிக்காக தான் அதை தொழுறோம், வேற ஒன்றும் கிடையாது. முதலாவதாக கடவுள் எல்லா திசையிலும் இருக்கிறார். குர்ஆன் சொல்லுகிறது, மேற்கும் கிழக்கும் இறைவனுக்குரியது, நீங்கள் எந்த திசையை நோக்கினாலும் அது இறைவனுடைய திசைதான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக கடவுளுக்கு எல்லா திசையும் ஒண்ணுதான், வடக்கும் ஒண்ணுதான், தெற்கும் ஒண்ணுதான், மேற்கும் ஒண்ணுதான், கிழக்கும் ஒண்ணுதான். எல்லா திசைகளையும் உருவாக்கியவனும் படைத்தவனும் அவன்தான். ஆக திசையில் ஒன்றுமில்லை. இரண்டாவது தாடி. தாடி முஸ்லிம்கள் மட்டும்தான் வைக்கிறாங்களா? எல்லாரும் வைக்கிறாங்க. திருவள்ளுவருக்கே தாடி தான் வச்சிருக்கோம் நம்ம, இல்லையா? ஆக பெரியார் தாடி வச்சிருக்கிறாரு, கார்ல் மார்க்ஸ் தாடி வச்சிருக்கிறாரு, எல்லாரும் தாடி வச்சிருக்கிறாங்க, குருநானக் தாடி வச்சிருக்கிறாரு, இல்லையா? எல்லா தாடிங்கிறது எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆக அதுல எங்க போட்டி என்ற பேச்சுக்கு அங்கே இடை வரவில்லை. உடையை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ உடையை எடுத்துக்கொண்டால் இந்த உடை தான் அணிய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லலை. சில விதிகளை விதித்திருக்கிறது, ப்ராட் அவுட்லைன்ஸ், சில விதிகள். இந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் எந்த உடையும் உடுக்கலாம். என்ன விதி? பெண்களாக இருந்தால் முகத்தையும் இரண்டு கைகளையும் தவிர மற்ற பாகங்களை மறைத்திருக்க வேண்டும். இறுக்கமான உடைகளை அணியக்கூடாது, மெல்லிதான உடைகளை அணியக்கூடாது. இது பெண்களுக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கும் இறுக்கமான உடைகளை அணியக்கூடாது, மெல்லியதான உடைகளை அணியக்கூடாது. தொப்புளிலிருந்து முழங்கால் வரை கட்டாயம் மறைத்திருக்க வேண்டும். இது பொது விதி. இந்த விதிக்கு உட்பட்டு நீ பேண்டையும் உட்கட்டிக்கோ, லுங்கியும் கட்டிக்கோ, நீ கோட்டு சூட்டு போட்டுக்கோ, இதுல எந்த தடையும் கிடையாது, யாருக்கும் போட்டி கிடையாது. ஆச்சா, இது உடை சம்பந்தப்பட்டது. அடுத்தபடியாக தேங்காய் உடைப்பது இன்னொரு கேள்வி கேட்டார். தேங்காய் உடைப்பது இந்து கலாச்சாரத்தின் ஒரு பகுதி. இஸ்லாமிய கலாச்சாரத்தில் இறைவனை வழிபடுகிற போது ஒரு பொருளை கொண்டு வணங்குவது என்ற ஒரு முறை கிடையாது. பூவினால் பழத்தால் அர்ச்சனை செய்வது என்கின்ற ஒரு முறை கிடையாது. ஏனென்றால் இறைவனுக்கு உருவம் இல்லாத காரணத்தினால் உடம்பால் இறைவன் நமக்கு இந்த உடம்பை தந்திருக்கிறான், அந்த உடம்பின் மூலமாக வணங்க வேண்டும். அந்த உடலை இறைவனுக்கு முன்னால் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும், அந்த தலையை சாய்க்க வேண்டும். இதுதான் இஸ்லாமிய வழிபாட்டினுடைய முறை. பொருள் வணக்கமும் இஸ்லாத்தில் உண்டு, அதற்கு பேர் ஜக்காத். இறைவன் உங்களுக்கு பொருளையும் தந்திருக்கிறான், அந்த பொருளுக்கு பொருளால் வணங்குங்கள். அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக நீங்கள் இறைவனுடைய பாக்கியத்தை பெறுகிறீர்கள். ஆக பொருளால் வணங்கு. எழுத்து சிலவன் சொன்னா என்னையா இப்படி எழுதுற அப்படி எழுதுறேன், அது ஒவ்வொரு மொழிக்கு உள்ள அமைப்பு. சீன மொழி எப்படி எழுதப்படுகிறது? மேலிருந்து கீழே எழுதப்படுது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆக உருது, பார்சி இவையெல்லாம் வலப்புறம் இருந்து இடப்புறமாக எழுதப்படுது. இதிலும் யாருக்கும் எந்த போட்டியும் ஒன்றும் கிடையாது. ஆக இஸ்லாம் யாருக்கும் போட்டியும் அல்ல. இஸ்லாம் இறைவனால் அருளப்பட்டது. அதன் அடிப்படையில் சில கோட்பாடுகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் அதற்கு சரியான விடையாக இருக்க முடியும்.